Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ஆறாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஆறாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. வேற ஒன்றும் கிடையாதுங்க, டெவிலா இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி டெவிலா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல அருண் பிரசாத் வந்து கேமை புரிஞ்சிக்காம மஞ்சரி கேவலமா ஆடிட்டாங்க, அதனால மஞ்சரிய சிறையில அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டாஸ்கையும் மீறி நடந்துகிட்டதுனால என்ன பொறுத்தளவுல ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையும் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இவங்க மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் தான் அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஜாக்லினோட பேரை சொல்றாங்க. ஜாக்லின் வந்து வெளியே இருக்கிற சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஜாக்லின் பாவம்பா, ஜாக்லின் சிறை தண்டனையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சோகமா ஒரு promo ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? Vijay Tv உங்களை பார்த்தாண்டா கேக்குறோம், எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? ஜாக்லினை பொறுத்தளவுல முதல் வாரம் வெளியேற வேண்டிய ஒரு போட்டியாளர், அவங்கள உள்ள வைக்கிறது மட்டும் கிடையாது, வைல்ட்கார்டா வந்தவங்க கிட்ட சொல்லிவிட்டு ஜாக்லின் உன்னோட கேரக்டரை மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. மஞ்சரி அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. அடுத்த வாரத்துல இருந்தே ஜாக்லின் வந்து ரொம்பவே நல்லவங்களா நடிக்கிறாங்க. அதுலயும் வீக்கெண்ட் வந்துருச்சு அப்படின்னா சீசன் 5ல பிரியங்கா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரியே அப்படியே அச்சு பிசறாம ஜாக்லின் வந்து செமையா நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. இப்ப நம்ம டேஞ்சர் சோன்ல மாட்டிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக எந்த இடத்துலயும் ஜாக்லின் வந்து முத்துக்குமரனை குறையே சொல்ல மாட்டாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு வாக்குகள் இருக்குது அப்படிங்கறதுனால சௌந்தர்யா கிட்ட போலியான நட்பு நாடகத்தை வச்சு அவங்களையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான கேம் பிளேய ஜாக்லின் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுத்தீங்க? ஏஞ்சல் டீமன் டாஸ்க கொடுத்திருக்கீங்க. டெவிலா இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கணும்? மத்தவங்க கிட்ட கொடூரமா நடந்துக்கணும். ஆனா ஜாக்லின் என்ன பண்றாங்க? நான் ரொம்ப நல்லவ, நான்லாம் ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏம்மா உன்னோட உண்மையான கேரக்டர் தான் டெவில் தானே, நாங்க தான் எல்லா இடத்துலயும் பாக்குறோமே. உதாரணத்துக்கு நேத்துக்கான எபிசோட்லயே பாத்துக்கோங்க, மஞ்சரி கிட்ட சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் எப்படி நடந்துகிட்டாங்க. ஒண்ணும் வேண்டாம், ஒரு சீனி பிரச்சனை தான். அந்த பிரச்சனைக்கு எந்த அளவு கேவலமா மார்க் பண்ணாங்க. இப்படி எல்லா இடங்கள்லயுமே டெவிலா இருக்கிற ஜாக்லினும் சௌந்தர்யாவும் நாங்க ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சா பச்சையா பாக்குற ஆடியன்ஸுக்கே தெரியும். இதுல Bigg Boss வீட்டுல இருக்கிறவனுக்கு தெரியாதா? அதுலயும் குறிப்பா இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் டப்பா அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அவனுமே இந்த கோவா கேங் கூட சேர்ந்துட்டான். நேத்து தான் சேர்ந்தா நீங்க எல்லாருமே பாத்திருப்பீங்க. அதை 1 hour எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. அவன் தான் நேத்து கோவா கேங் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்றானே, முத்துக்குமாரனை அடிக்கிறது தான் என்னோட பிளான் அப்படிங்கறத ஓப்பனா தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கானே. நம்ம எல்லாருமே பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், அவனை போட்டு பொழக்க தான் செய்யறோம். இந்த இடத்துல அவனுமே யோக்கிய மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆமா தானங்க, உண்மையாவே அருண் வந்து நல்லவரா? கிடையவே கிடையாது. அவரை பொறுத்தளவுல மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, மார்க் பண்றது, இதை மட்டும் தான் தொழிலா வச்சிருக்காரு. இவர் இந்த இடத்துல மஞ்சரியை குறை சொல்றாரு. அதாவது மஞ்சரி வந்து ஒரு விஷ பாட்டில் அப்படிங்கிற மாதிரி சத்யா கிட்ட பேசிட்டு இருக்காரு. எப்பா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற ஆண்கள்லயே மிகப்பெரிய விஷ பாட்டில் அப்படின்னா அருண் நீதான்ப்பா. உன்னை பொறுத்தளவுல எவங்கிட்டையும் நேரடியா பேசுறதுக்கு தெம்பு கிடையாது, பின்னாடி உட்கார்ந்து புறம் பேச வேண்டியது, இல்லனா அடுத்தோன்னு மார்க் பண்ண வேண்டியது. நேருக்கு நேரா ஒரு கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? மார்க் பண்ண மட்டும்தான் தெரியும். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்கு நான் உண்மையா இருக்க மாட்டேன், என்னை பொறுத்தளவுல போலியா தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத் இந்த 3 பேருமே தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பரா நடிச்சாங்க. ஆனா அவங்களோட நடிப்பு எடுபடல. அதனால ஜாக்லின் சிறைவாசம் போயிருக்காங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உண்மையாவே அவங்க ஏஞ்சலா இல்லைன்னா டெவிலா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.